அருணகிரிநாதர் எழுதிய வேல் விருத்தம் மூன்றாவது பாடல். வேதாள பூதமொடு காளி காளத்திரிகளும் வெகுளுறு பசாசகணமும் வெண்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமுங் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியெல்லாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரம் குன்று ஏரகம் தணிகை செந்தூரிடை கழியாவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனிற் போதார் பொழில் கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே. இதன் பொருள், முருகனின் கூரிய வேல் அங்கும் இங்கும் அலைந்து அலைந்து திரியும் தானவர்களை கொன்றது. இந்த அண்டத்தை தாங்கி இருப்பது ஆமைகளின் தலைவனான கூர்மராஜனும் ஆயிரம் பணாக்கள் கொண்ட ஆதிசேஷனும் பரந்து விரிந்த மலைகளும் தான். இங்கு அலைந்து திரிந்து துன்பத்தை விளைவிக்கும் தானவர்களை இந்த வேல் கொன்று குவித்தது. அவர்களின் நிணம் தசைகளை முருகனின் படையில் உள்ள வேதாள பூதகணங்களுக்கு அளித்தது. முன்வினையால் சிலர் பூதகணங்களாகி, ஆனால் முருகனை தொழுததால் அவன் படையில் இடம்பெற்றனர். நாக சர்ப்பத்துக்கு காளி, காளித்ரி, யமன், யமதூதி என நான்கு விஷப்பற்கள் உண்டு. அவற்றிற்கும் உணவு கிடைத்தது. பசியால் சினந்த பிசாசு கணங்கள், வெங்கழுகுகள், பருந்துகள் அனைவருக்கும் இந்த வேலால் உணவு கிடைத்தது. அதனால் உலகம் காப்பாற்றப்பட்டது. இது யாருடைய வேல்? மலர்ச்சுனைகள் மகரந்தம் நிறைந்த பூஞ்சோலைகள் நிறைந்த பழனிமலை சோலைமலை ஒப்பற்ற திருப்பரங்குன்றம் திருவேரகம் திருச்செந்தூர் திருவிடைக்கழி திரு ஆவினன்குடி கடலால் சூழப்பட்ட இலங்கையில் உள்ள மலர்கள் நிறைந்த கதிர்காமம் போன்ற தலங்களில் உள்ள முருகனை பாடும் அடியார்களின் புந்தியில் வீற்றிருக்கும் செல்வன் கந்தன் முருகன் குகன் புனிதமூர்த்தியின் கையில் இருக்கும் வேலே.